Hello friends, welcome back to my channel.
okay, குக்கிங்கில் உனக்கு என்னென்ன தெரியும்? எஸ்பெஷலி வெள்ளை பணியாரம் பண்ணுவியா?
இன்னைக்கு நம்ம சேனல்ல நல்ல ஒரு சூப்பரான காரைக்குடி செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை பணியாரமும் அதுக்கேற்ற சைடிஷ் கார சட்னி தான் பார்க்க போறோம்.
அது என்னங்க பிரமாதம்? உலக அரிசியை தலையில தட்டி அதுல உளுந்த போட்டு அரை மணி நேரம் ஊற விட்டு கால் மணி நேரம் மொசு மொசுன்னு மாவு கல்ல ஆட்டி எடுத்து எண்ணெயில போட்டு பொசு பொசுன்னு எடுத்தா வெள்ளை பணியாரம்ங்க. அதையே வெள்ளத்தை போட்டு கொஞ்சம் கருகு விட்டு எடுத்தா கருப்பட்டி பணியாரமுங்க. அவ்வளவுதாங்க.
சொல்லும் போது எனக்கு நம்மளுக்குதே, நீ நாளைக்கே சுட்டு தரணும்.
அதுக்கு என்னங்க, இன்னைக்கே சுற்றலாமுங்க.
அரிசியை அளக்கிற இந்த இதை வந்து ஆழாக்குன்னு சொல்லுவாங்க. இதுல பச்சை அரிசியை இந்த மாதிரி தலை தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தலை தட்டி பச்சரிசி எடுத்ததுக்கு அப்புறம் மேலேயே வந்து கொஞ்சமா உளுந்து கோபுரம் மாதிரி வந்து கொஞ்சமா எடுத்துக்கணும். இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரும். ரெண்டுத்தையும் ஒரு பவுல்ல கொட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஊறின அரிசியும் உளுந்தியும் ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போறேன். நீங்க அதிகமா அரைக்கிறதா இருந்தா கிரைண்டர்ல கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கணும். எவ்வளோ நல்லா நைஸா அரைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இந்த மாவு ரொம்ப பிளெயினா இருக்கிறதுனால சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரையும் உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. அரைச்ச உடனே வந்து ஊத்திடலாம். பாருங்க, மாவு ரெடியா இருக்கு. இப்போ ஒரு ஃப்ளாட்டான கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி மாவை இந்த மாதிரி சென்டர்ல ஒரே இடத்துல ஊத்திட்டு எண்ணெயை அது மேல லைட்டா இந்த மாதிரி தெளிச்சு விட்டோம்னா அழகா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு மேல எலும்பி வரும். இந்த மாதிரி புஸ்ஸுன்னு எலும்புன உடனே ரெண்டு செகண்டுக்கு இப்படி திருப்பி போட்டுடலாம். அவ்வளவுதான், உடனே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா கலர் மாறிடும். அதே மாதிரி மாவு ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, கட்டியாவும் இருக்கக்கூடாது. இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாவுலேயே வந்து நம்ம கருப்பட்டி வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஊற்றணும் அப்படின்னா அவ்வளோதான், ஸ்வீட் paniyaram ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சூப்பரான வெள்ளை பணியாரத்துக்கு ஒரு கார சட்னி செய்யலாமா? ஒரு மிக்சி ஜார்ல நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், அதே அளவுக்கு நூறு கிராம் அளவு தக்காளி, இது வந்து ரெண்டு தக்காளி, அஞ்சுல இருந்து ஆறு பல்லு போல பூண்டு, நான் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே அப்படியே வந்து நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே பச்சையா அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். ஒரு கடாயில தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். கொஞ்சமா கடுகு, கொஞ்சமா உளுந்து சேர்த்துட்டு நம்ம பச்சையா அரைச்ச விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் போல ஆகும். தேவைப்பட்டா மூடி போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அடிக்கடிக்கு வந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
நல்லா இந்த மாதிரி சட்னி தண்ணியெல்லாம் சுருண்டு இந்த மாதிரி நல்லா கட்டி ஆனதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா கட்டியாகி எண்ணெல்லாம் வந்து பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கார சட்னியும் தயாராயிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க வெள்ளை பணியாரத்தோட வந்து சேர்த்து வச்சு தொட்டு சாப்பிட்டா அருமையா இருக்கும். இந்த கார சட்னி இதுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சூப்பரா இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா காரைக்குடியா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா காரைக்குடிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.